பெறும் உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை எப்படி மனு எழுதுவது, எப்படி கேட்பது, எப்படி மேல்முறையீடு பண்ணுவது, எப்படி ரெண்டாம் மேல்முறையீடு பெறுவது போன்ற பயிற்சி வகுப்புகள் எல்லாம் தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் நண்பர்கள் தமிழகம் முழுக்க சமூக ஊடகங்களின் மூலமாகவும் நேரடியாகவும் பல இடங்களில் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றனர். பத்து ரூபாய் இயக்கத்தை சேர்ந்த நல்வினை விஸ்வராஜ் ஐயாவாக இருக்கட்டும், மதுரையை சேர்ந்த அக்கி மன்னனாக இருக்கட்டும், இன்னும் பல பேர் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தை தமிழகம் முழுக்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பாடத்தை தகவல் பெறும் உரிமை சட்டம்னா என்ன, தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஆறு ஒன்றுனா என்ன, பிரிவு பத்தொம்போது ஒன்றுனா என்ன, பத்தொம்போது மூணுனா என்ன, அதெல்லாம் நான் கேட்க வரல. அந்த அது வரல, அந்த நடைமுறையை நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க வரல. இப்போது ஒரு ஒரு பெரிய பஸ்ஸோ ஒரு காரோ நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஒரு காட்டில் வந்து அது நின்று போயிடுச்சு. ஒரு காட்டில் அது நின்று போயிடுச்சு. அது ஒரு சின்ன பிரச்சனை தான். ஒரு சின்னதாக ஒரு நெட்டு வந்து கலண்டு கீழே விழுந்துருச்சு. ஆனாலும் எந்த நெட்டு கீழே விழுந்துருச்சுன்னு தெரியல. அதனால நீங்கள் ஒரு ஆறு மணி நேரமாக உங்களுடைய பயணம் தடை, உக்காண்டிருக்கீங்க. அப்போ எங்கே இருந்தோ ஒருத்தர் டூ வீலரில் ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வர்றாரு. அவர் பார்க்குறாரு, ரெண்டு நிமிஷம் பார்க்குறாரு, மூணாவது நிமிஷம் சரி பண்ணுறாரு, நாலாவது நிமிஷம் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, என்னண்ணே ஹோட்டலு என்ன கேட்குறாரு அப்படின்னா, அதாவது எனக்கு வந்து கட்டணம் அதிகமாக கொடுங்க, நான் வந்து இந்த வண்டியை சரி செய்து விட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க ஐயா, நாலு நிமிஷம் தானே பண்ணீங்க, அதுக்கு என்னையா நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சார்ஜ் கேட்குறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஐயா, நீங்கள் ஏன் ஆறு மணி நேரமாக நிற்கிறீங்க? எந்த இடத்துல எந்த நெட்டு பிரச்சனைன்னு தெரிஞ்சிருந்தா நீங்கள் நாலு நிமிஷத்தில் அன்றைக்கே அப்போவே கிளம்பி போயிருக்கலாமே. என்னோட இருபது ஆண்டு கால அனுபவத்தில் எந்த நெட்டு பிரச்சனைன்றதை நான் கற்றுக்கிட்டேன். அதனால வந்து தகவல் பெறு அதனால் வந்து உடனே உங்கள் பஸ்ஸு ஆறு மணி நேரம் நீங்கள் காத்திருக்கிறத அடுத்த நாலு நிமிடத்தில் நான் அனுப்பி விட்டுட்டேன். இது நாலு நிமிட வேலை இல்லை, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், அதனால் வந்து அதுக்கு மதிப்பு அதிகங்க அப்படின்ற மாதிரி அந்த மெக்கானிக் சொல்கிறார். அப்படி காரணம் என்ன அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள், தகவல் பெறும் உரிமை சட்டம் ஒரு ஆயுதம், தகவல் பெறும் உரிமை சட்டம் ஒரு வில், தகவல் பெறும் உரிமை சட்டம் ஒரு அம்பு, தகவல் பெறும் உரிமை சட்டம் ஒரு கத்தி, தகவல் பெறும் உரிமை சட்டம் ஒரு பேனா, தகவல் பெறும் உரிமை சட்டம் வந்து ஒரு கருவி. அது ஒரு கருவி. அதை யார் பயன்படுத்துகிறார்களோ அந்த பயன்படுத்துகிறவர்களுடைய ஆயுதம் இருக்குல்ல, அவங்களோட திறன், அதன் அடிப்படையில் அதோட பலாபலன் அதிகமாக இருக்கும். அதோடைய பலாபலன் அதிகமாக இருக்கும். நீங்கள் கெஜ்ரிவால் பயன்படுத்தினா சிஎம் ஆனார். டெல்லியில் கெஜ்ரிவால் பயன்படுத்தினார், அவர் முதலமைச்சர் ஆனார். ஏன்னா எந்த ரெக்கார்டை எப்படி கேட்கணும் அப்படின்னு அவருக்கு தெரிந்தது. ஏன்னா அவர் வந்து ஒரு இந்தியன் சிவில் சர்வீஸ் படிச்சிருக்கார். அப்போ இந்தியன் சிவில் சர்வீஸ் நாலேஜோட அந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் சேரும் பொழுது அவர் அரசினுடைய ஆவணங்களை மொத்தமாக பெறுகிறார். அப்போ அதே போல தான் வந்து நில சிக்கல்களை தீர்ப்பதற்கு ஆவண எழுத்தர்கள் வேலை செய்கிறீங்க, வழக்கறிஞர்கள் வேலை செய்கிறீங்க, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் வேலை செய்கிறீர்கள், நில ஆலோசகர்கள் வேலை செய்கிறீங்க. என்னன்னா தகவல் உரிமை உரிமை சட்டம்ன்ற கருவியின் மூலமாக நீங்கள் கேட்கணும்னா அது என்ன கேட்கணுன்ற அந்த தகவல் உங்களுக்கு தெரியணும். அந்த தகவல் எப்படி கேட்கணும், அது என்ன டாக்குமெண்ட்டு அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக அது தெரியணும். அதை தான் நாம் வந்து இந்த வகுப்பில் நாம் உங்களுக்கு எடுக்க போகிறோம். இப்போ முதல்ல நாம் வந்து ஒரு நிலம்னா மொத்த ரெக்கார்டு எங்கே இருக்குது, ஒரு நிலம்னா ஒரு நில சிக்கல்னா என்ன எடுக்கணும், எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். நிலம்னா வருவாய்த்துறை, நிலத்திற்கு தாய் வந்து வருவாய்த்துறை, நிலத்திற்கு தாய் வந்து வருவாய்த்துறை. நிலத்தோட கணக்கு எங்கே இருக்குன்னா வருவாய்த்துறையில தான் இருக்கு. நிலத்திற்கான பராமரிப்பு இது இது இந்தந்த நிலம் அப்படின்னு பராமரிப்பு வருவாய்த்துறையில தான் இருக்கும். இப்போ நீங்கள் மதுரையில் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு இப்போ யார் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா மாட்டு மதுரை மாநகராட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு யார் நடத்திக்கிட்டு இருக்கா? மதுரை மாநகராட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போது மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு இப்போ மாநகராட்சி கையில் இருக்கு, ரைட்டுங்களா? இப்போ மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டை ஐடி பார்க்காக மாற்றுறதுக்காக மாநகராட்சி முடிவெடுக்கிறாங்க. அப்போ முடிவெடுக்கும் பொழுது மாநகராட்சியே போய் மாநகராட்சியோட நிதியில் ஐடி பார்க்காக நான் மாத்துறேன்னு சொல்ல அவங்களால முடியாது. ஏனென்றால் எந்தெந்த நிலம் எந்தெந்த நோக்கத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்று வருவாய்த்துறை ஒதுக்கி கொடுத்துள்ளதோ, அதாவது வருவாய் நிலங்களெல்லாம் பராமரிப்பது வருவாய்த்துறை, வருவாய்த்துறையினுடைய ஆவணங்கள் நிலத்தில் இந்தப்பா உள்ளாட்சித்துறை நீ இதை பஸ் ஸ்டாண்டை வச்சுக்கோ, உள்ளாட்சித்துறை நீ இதை சுடுகாடாக வைத்துக்கொள், உள்ளாட்சித்துறை இதை வந்து நீ வந்து பொது பயனுக்காக பூங்காக்காக வைத்துக்கொள் அப்படின்னு உள்ளாட்சித்துறைக்கு கொடுத்துட்றாங்க.
எந்த இப்போ தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், இந்தாங்க நீங்கள் குடிசை மாற்று வாரியம், நீங்கள் இதனை ஏழைகளுக்கு வீடு கட்ட வச்சுக்கோங்க அப்படின்னு நிலத்தை நிர்வாகம் பண்ணுற வருவாய்த்துறை அவர்கள் பிற துறைகளுக்கு கொடுக்குறாங்க. பொதுப்பணித்துறை, நீங்கள் நீர்நிலையை தேக்குவதற்கு நீங்கள் இதை வச்சுக்கோங்க, நீர்நிலை பாதுகாப்புக்கு இதை வச்சுக்கோங்க அப்படின்னு ஒப்படைச்சிடுறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா டைட்டில் வந்து அவங்களுக்கு தான் இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. யாருக்கு? அனுபவத்தை மட்டும்தான் அவங்க ஒப்படைக்கிறாங்க. அனுபவத்தை மட்டும்தான். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு நடத்திக்கோன்னு உள்ளாட்சித்துறைக்கு வருவாய்த்துறையை எதை கொடுக்குதுன்னா அனுபவ உரிமையை கொடுக்கிறதே தவிர டைட்டில் உரிமையை கொடுக்கவில்லை. அனுபவ உரிமையை கொடுக்குதே தவிர டைட்டில், அந்த டைட்டில் வருவாய்த்துறையிடமே இருக்கிறது. ஐயா பெருமாள் முருக பழனி முருகர் கோயில் மலை வருவாய்த்துறையை சேர்ந்தது. இந்து அற சமய அறநிலைத்துறையை அனுபவத்தை நீ வச்சுக்கோ அப்படின்னு வருவாய்த்துறை கொடுக்குது. ரைட்டுங்களா? இப்போ மதுரை பஸ் ஸ்டாண்டை பஸ் ஸ்டாண்டு பயன்பாட்டுக்கு இல்லை அப்படின்னா அது அனுபவத்துக்கு எதுக்காக கொடுத்தது? பஸ் ஸ்டாண்டுக்காக கொடுத்தது. இப்போ அவங்க அதை மாற்ற போகிறாங்கன்னா மறுபடியும் அவங்க திருப்பி உள்ளாட்சித்துறை வருவாய்த்துறைக்கு திருப்பி கொடுத்துடணும். டைட்டில் யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துடணும். அவங்க தான் மீண்டும் ஐடி பார்க்குக்கு அவங்க தான் மறுபடியும் கொடுக்கணும். நல்லா நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அரசின் டைட்டில் ஆவ மூல உரிமை, ஆவண உரிமை, அடிப்படை உரிமை வருவாய்த்துறையிடம்தான் இருக்கிறது. அப்போ நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், தமிழகத்தில் உள்ள அனைத்து நில நிர்வாகத்திற்கும் அனைத்து லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் தாய் வந்து வருவாய்த்துறை தான். அப்போ எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இப்போ எங்கள் கையில் இருக்குது, அது உங்கள் கையில் அனுபவத்தில் இருக்குது. அவர்கள் அதை மாற்றினால் அவங்க மாட்டிக்குவாங்க. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் அம்பேத்கர் பாலம்னு ஒரு இடம் இருக்குது. மயிலாப்பூரில் அம்பேத்கர் பாலம்னு ஒரு இடம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு பக்கிங்ஹாம் கால்வாய் ஒன்று போகும். கூவம் போகிற போகும். கூவம் ஆக்கிரமிப்பு நிறைய இருக்குது. மேலே கூவத்துக்கு மேலே அப்படியே ட்ரெயின் போகும். ட்ரெயினுக்கு கீழே அப்படியே கீழே எல்லாம் குடியிருப்புகளாக இருக்கும். அனைத்துமே வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் கடைநிலையில் இருக்கிற மக்களோட குடியிருப்புகளாக அந்த பகுதிகளில் சென்னையில் இருக்குது. அங்கே இப்போது பக்கத்தில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், தமிழ்நாடு குடிசை வாரியம் ஒரு பெரிய குடியிருப்பை கட்டுது. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுப்பதற்கான குடியிருப்பை கட்டுது. ஆனால் அவர்களுக்கு பாதைக்காக இந்த இடம் தேவைப்படுது. பாதைக்காக இந்த இடம் தேவைப்படுது. அப்போ அந்த தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அதிகாரிகள், தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள், மன்னிக்கவும், குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள், நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும் அப்படின்னு அவங்க நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
அப்போ அவங்க நம்மக்கிட்ட வராங்க, அண்ணா இந்த மாதிரி வந்து எனக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்கண்ணே, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் காலி பண்ணுன்னு சொல்கிறாங்கன்னு அப்படியே பதறாங்க. நான் வந்து டவுன் சர்வே கணக்கை எடுத்து பார்த்தேன்னா அது கெனாலு பொதுப்பணித்துறைன்னு எழுதியிருக்கு, கெனாலு பொதுப்பணித்துறைன்னு எழுதியிருக்கு. அப்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு கெனாலு பொதுப்பணித்துறையை சேர்ந்தது, பொதுப்பணித்துறையை சேர்ந்த நிலத்துக்கு எப்படி ஒரு குடிசை மாற்று வாரிய துறை நீ காலி பண்ணி நோட்டீஸ் கொடுக்க முடியும்? சட்ட அது வந்து சட்ட அதிகாரமே கிடையாத, தகுதியே கிடையாத அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நீங்கள் இந்த பொதுப்பணித்துறை நிலத்தை கலெக்டர் திருப்பி வாங்கி அதன் பிறகு அதை வந்து குடிசை மாற்று வாரியத்துக்கு ஒப்படைச்சிருக்கணும். அப்போ நாங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்டோம். என்ன கேட்டோம்னா, இது பொதுப்பணித்துறை என்று இருப்பதனால் பொதுப்பணித்துறையிலிருந்து மறுபடியும் கலெக்டர்கிட்ட அவங்க சரண்டர் பண்ணி, கலெக்டர் உங்களுக்கு சரண்டர் பண்ண ஆவணத்தை நாங்கள் நேரடியாக வந்து ஆய்வு செய்ய வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கே டைட்டில் உரிமை இல்லாத இடத்திற்கு சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு என்று நீங்கள் நோட்டீஸ் கொடுப்பதற்கு உங்களுக்கு உத்தரவு.